சிவகங்கை மாவட்டம் KPR Dharmaraj அவரது மாறன்
திருவாலங்கூர் ஒன்றை நோக்கோடு நாங்கள் வரும் சிவகங்கை மாவட்டம் தான்.
சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நெஞ்சிருக்கும் பந்தென்று நெஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பி கூர்கண்டு தயங்காது தலையில் சூடு கொண்டு ஒதுங்காது பேரொன்று சுவடாக சுவடு ஒன்றை வரலாறாக நேருக்கு நேர் தீயாக நிகருக்கு நிகர் பேராக உடல் சற்றும் தோயாமல் சுற்றா உடல் சற்று ஓயாமல் ஒழிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றால் எந்த சிவா பாகை வால்கோட்டை நாடு காவல் வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் அச்சரப்பட்டி சிடி சண்முக சுந்தரம் அவரது செவலை காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நகரப்பட்டி கரியாக்குடி காளை என்பது ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில்.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு இறைவாலை ஊட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்த்தது வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வம் அருள்வாக்கு திகைத்திரா காலையா காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. வடத்தின் நடுவே நடிக்கல் வந்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தை வெட்டும் எவரின் பாசை கையிலை வெல்லும் வட கயிற்றை காலையில் கழுத்தில் விரித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த நாளாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்றார் ஒன்பது நண்பர்களாயிரம் பொருத்தியிருந்து பார்ப்பா.
மட்டும் கரம் கொண்டு சித்தன உடல் வளைத்து பட்டன விழிமுருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டா எம்மண்ணில்? துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, மஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வேகாது ஓயாது ஓய்ந்து வீர வேயாது வேங்குமனை அங்காதே என தலை தூக்கி ஆடுகின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் கொத்தி.
உறங்காமல் உறங்கித்திட மறக்காமல் வளர்ந்து கூட சோராமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் கள வைத்து வான் வணங்கி களமுழைந்தார். காலை எர்களாய பொருந்திருந்து பார்ப்பா.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உறவும் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குதுவாறு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிரிக்குதுவாறு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்த
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இறுதியில் திரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
அல்லையில் கொளுத்து தீவி ஏறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையரை புறத்தால் விரட்டி அடித்த வீரமந்த வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
திருவாரூர் கேபிஆர் தர்மராஜபுரத்து மாறன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
காவடி தொட்டு கண்ணியின் கைமுடிக்கும் இளைஞருக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடு வீரனுக்கு தமிழ் கட்டி அடைக்க இது ஒன்று புதிதல்ல. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, வீரர்களை மாண்புமிகு உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்ட 5 நிமிடங்களை தாண்டி விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வானத்தில் வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகரே, வீசும் காற்றில் வேறு எசையா, புயலும் வீரியத்தில் தெரியா, ஏழு வல்ல நிலத்தில் சூட்டிய வட கயிறு ஒன்றை பின்தொடரா, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விடலா, வேலியை சூடேற்றி மூளையை உருக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உறுதி கிளப்பி என் திமிலுக்கு
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை ஊட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் 4 நாள் பாய்ச்சல் உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிறம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்தீர காலையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சாடு மலைகள் கன்று குட்டியாய் சுற்றி திரிந்த என்னை தன்மலை அழைத்து வைத்து கட்டுத்துறை பூஜை செய்து தினமும் நடை பயின்று மண்குத்தி கிணறு பயிற்சி கொடுத்து மூச்சிறைக்க நீச்சலிட்டு மாத ஒரு முறை வீரத்தை சோதித்து பார்க்க களத்திற்கு அழைத்து வந்த என் உடலை நம்பிக்கை வீண்போக விடமாட்டேன். இறுதி வரை போராடுவேன், எதிரிகளை என் கொம்புகளால் பந்தாடுவேன் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருமானந்தூர் KPR Dharmaraja அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
வனத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிற்றை வெல்ல வடக்கயிற்றை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு வடம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மைக் செட்டு சிவப்பு கலர் கேபிள் சவுண்ட் வைங்க, சிவப்பு கலர் கேபிள் மைக் சவுண்ட் வைங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாலத்தூர் KPR Dharmaraja அவரது மாறன் காளை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வருகிறது அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் அச்சரம்பட்டி சிடி சண்முக சுந்தரம் அவரது சவாலை காலை ஆயத்தப்படுத்திக் கொள்கிறது. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வாகை வால்கோட்டை நாடு கரியாங்குடி காளியம்மன் குழு இணைந்து குருவம்பட்டி செல்வம் நினைவு கொள்கிறது. ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்து நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு வாடிவாசல் பக்கத்தில் வந்து நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கல்லூரி நாயகர்களா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என்ற என்று பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
ஆட விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் கேடிஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் கேடிஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை.
திருவாலந்தூர் அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்கள் வட சிவகங்கை மாவட்டம் தான்
பாகை வால்கோட்டை நாடு நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ராஜவேரி கடுமையான போட்டியிலே பரிசுத்தகையான பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுமொழி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பெருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த திருவாலந்தூருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை பாகை வால்கோட்டை நாடு காடனேரிக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகையான பெறுவதற்கு வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
அளவில் நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசாரிப்பார், வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் மூக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த திருவாலந்தூர் கேடிஆர் மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு முட்டும் காளையென எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என நாம் தமிழரின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ வில்வநாயகி அம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் அச்சரப்பட்டி சிபிஎன் சண்முக சுந்தரம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நகரம்பட்டி கலியாக்குடி காளியம்மன் குளம். சிவகங்கை மாவட்டம் பாகை வாசோட்டை நாடு நகரம்பட்டி கலியாக்குடி காளியம்மன் குளம் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார் என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சுல்லாம்பட்டியுடைய விழா கமிட்டி ராட்சி அவர்களையும் மற்றும் வழக்கறிஞர் வாசிப் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சுல்லாம்பட்டியுடைய விழா கமிட்டி ராக்கி அவர்களையும் வழக்கறிஞர் வாசிப் அவர்களையும் மற்றும் பசீர் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீரியடிகள் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா. காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கலாம். ஆனா காயப்பட்ட வீரர் மறுபடியும் சப்ஸ்டியூட் வரலாம் இறங்க முடியாது.
பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
காயப்பட போயிருங்க. 3 6 8 சப்ஸ்டியூட் ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு. சீட்டி அடிங்க, கை தட்டு வீரர்களை உற்சாகம். அப்படி உட்காராதீங்க, உட்காராதீங்க. அப்படி உட்கார்ந்தா தள்ளி கோர்ட்டுக்கு வெளியே வந்து உட்காந்துருங்க. சீட்டி அடிங்க, கை தட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் சிவகங்கை மாவட்ட மாணவர் அமைப்பாளர் திரு ராஜ்குமார் கதிரவேலன் PhD அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்ட மாணவர் அமைப்பாளர் திரு ராஜ்குமார் கதிரவேலன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என நன்மை அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்ட மாணவர் அமைப்பாளர் திரு ராஜ்குமார் கதிரவேலன் அவர்களையும் மரியாதைக்குரிய திரு காவலூர் தமிழ்நம்பி அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வாழை எவ்வளவு வந்தாலும் சமட்டிக்கங்க, வெட்டியோ சுண்டியோ இருக்கக்கூடாது. சீட்டி அடிங்க, கை தட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், மாட்டை விட்டுருங்க.
கவனமா இறங்குங்க, மாட்ட விட்டுருங்க, கவனமா இருங்க, கவனம்
மாட்டை விட்டுருங்க. சேஃபா இறங்கிக்கங்க.
மாட்ட விட்டுருங்க, கவனமா இறங்குங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, கவனம். நடந்து முடிந்த சுற்று.